அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் சிறந்த முறையில் போகுதுன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் சந்தோஷமாக நோன்புல பிடிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கிறீங்க தானே? ஓகே, இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னு சொன்னால், ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். காபாக்கு வரக்கூடியவங்கள அதிகமானவங்களுக்கு வந்து அவங்களோட பொருட்கள் காணாமாகுது. அவங்களோட பர்ஸு, அதே மாதிரி அவங்களுடைய பேக்குகள், முக்கியமான அதே மாதிரி ஹேண்ட் ஃபோன், இது மாதிரி நிறைய விஷயங்கள் தவாஃபில் ஹரத்துலுக்கு காணாமல் போகுது, லொஸ்ட் ஆகுது. ஸோ அப்படி லொஸ்ட் ஆகக்கூடிய, காணாமாகக்கூடிய, அப்படி இல்லாமல் போகக்கூடிய அந்த பொருட்களை அவங்க எங்கே போய் கலெக்ட் பண்ணுறது, அந்த வீடியோ தான், அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம் இன்ஷா அல்லாஹ். தவாஃப்லையோ சைலையோ மிஸ் ஆன பொருட்களை யாராவது எடுத்து உரியவங்கள்ட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி கொடுத்திருந்தால் அந்த பொருள் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு போங்க, ஹரத்துடைய பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த இடம், அந்த இடத்துக்கு போங்க. அங்கே போனால் உங்களுக்கு அந்த பொருட்கள் அங்கே வந்திருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பொருட்கள் உங்களுக்கு சம்பூர்ணமாக கையில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அந்த விஷயத்தை அறிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இது வந்து டபிள்யூசி த்ரீ ஹரத்துக்கு வரவங்களுக்கு தெரியும். இப்ராஹிம் கலீல் ரோட்ல இருக்கக்கூடியவங்க வந்து டபிள்யூசி சிக்ஸ் கிட்ட வருவாங்க ஹரத்துக்கு வரும்போது. ஸோ இது வந்து டபிள்யூசி த்ரீ. இது வந்து அஜியாத் சைடில், அஜியாத் ரோட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய டபிள்யூசி த்ரீ. ஸோ இதுக்கு பக்கமாக நீங்கள் வரணும். ஸோ டபிள்யூசி த்ரீ தான் இருக்குது, டபிள்யூசி த்ரீ. இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பாலம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையால் நீங்கள் உள்ளே போகணும். இப்போ அதாவது நாங்கள் உள்ளே போக போகிறோம். இந்த இருக்கு இந்த பாலம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாதையால் அப்படியே மேலே போகணும், உள்ளால போகணும். இந்த பாதையில மேலே வந்து இதால உள்ள போயிடாம ரைட் சைடு உள்ள பாதையில போகணும். இந்த ரைட் சைடு வலது பக்கம்.
तुझ में आई कहाँ से नज़ाकत की खूब याद में किसकी अस्ता महकता है तू, हंस के बोला कि
தொடராக போங்க இன்ஷா அல்லாஹ். தொடராக இந்த பாதையிலே தொடர்ந்து போகணும். நாங்கள் ஹரத்துக்கு பேக் சைட் தான் நாங்கள் போயிட்டு கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் ஹலீல் ரோட்ல இருந்து பார்க்கும்போது ஹரத்துடைய பேக் சைடு, மருவா சைடுன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த சைடு தான் நாங்கள் போயிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி போகும்போது ஹரம் வந்து உங்களோட லெஃப்ட் சைடில் இருக்கும். சுப்ஹானல்லாஹ், டிஃப்ரெண்டான ஒரு காட்சி உங்களுக்கு விளங்கும். இந்த சைடில் மக்கள் திரள் திரளாக சேர்ந்துருப்பாங்க. அழகான ஒரு காட்சி. நாங்கள் அந்த காணா போன பொருட்களை, ஹரத்தில் இல்லாமல் போன லஸ்ட் காயின் அந்த பொருட்களை தான் கலெக்ட் பண்ணுறதுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். அந்த பொருட்களை எங்கே கலெக்ட் பண்ணுறது காட்டுறதுக்காக வேண்டி. ஸோ இன்ஷா அல்லாஹ் நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து இப்போ நாங்கள் இந்த ரோட்டில் போயிட்டு கொண்டு போகும்போது தூரத்தில் விளங்கும். இந்த தூரத்தில் ப்ளூ கலரில் விளங்குது பாருங்க, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போகணும். Lost and found.
गुल से पूछा ये मैंने कि ए खूबरू, तुझ में आई कहाँ से नज़ाकत की खूब, याद में किसकी आस्ता महकता है तू, हंस के बोला।
இன்ஷா அல்லாஹ் இஃப்தாருக்காக வேண்டி பொருட்களை கொண்டு போயிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இஃப்தார் உடைய பொருட்கள் மக்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டி கொண்டு போயிட்டு கொண்டு இருக்கிறாங்க. நீங்க தொடராக வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த வீடு அவங்களுக்கு காண கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நபி அவங்க இந்த இடத்துல தான் பிறந்தாங்க. இப்போ இந்த இடம் வந்து ஒரு லைப்ரரியாக பாவிக்கப்படுது. மக்தபத்து மக் மக்கால் முக்கர்ரமா, மக்கா முக்கர்ரமாவுடைய லைப்ரரியாக இது பயன்படுத்தப்படுது. இந்த இடத்துக்கு தான் கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்ததாக சொல்லப்படுது. இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் இப்பொழுது நாங்கள் வந்த இடம் இருக்குது. நாங்கள் எந்த இடத்துக்கு வந்தோமோ அந்த இடம் இதுக்கு பக்கத்துல தான் இருக்குது. இதுதான் அந்த இடம், இதுதான் அந்த ஆஃபீஸ். இந்த ஆஃபீஸுக்கு வந்து பின் வந்தீங்க சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய பொருட்களை இங்கே கலெக்ட் பண்ணி கொள்ளலாம். இங்க இருந்து பார்த்தா கிளாக் டவர் நேரே முன்னாடி விளங்கும்.
சொன்னா நம்ப முடியாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு காண போன பொருட்களை, தொலைஞ்சு போன பொருட்களை கேட்கறதுக்காக வேண்டி வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட சாமான்கள் ஏதாவது காணாம இருந்தா ஹரத்துலயா இருக்கலாம், தவாஃப்லையா இருக்கலாம், த- அதே மாதிரி சாய் செய்யும் போதா இருக்கலாம், ஹரத்துல தொழும் போதா இருக்கலாம், அவங்களோட பொருட்கள் ஏதாவது காணாம போயிருக்கும் சொன்னா, லொஸ்டாக இருக்கும்னு சொன்னது பெருசா இருக்கலாம், பேக்கா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மொபைல் ஃபோனாக இருக்கலாம். ஆஹ் கிடைக்கக்கூடியவங்க ஹரத்துல கீழே இருக்கக்கூடிய பொருட்களை யாருக்கும் எடுக்க முடியாது. அது நபி அவங்க ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, கீழே ஹரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை யாருக்கும் எடுக்க முடியாதுன்னு சொல்லி. ஸோ இன்ஷா அல்லாஹ் அப்படி யாராவது ஏதாவது பொருட்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா, எடுத்தா இங்க கொண்டு வந்து ஒப்படைக்கணும். இந்த லொஸ்ட் அண்ட் ஃபவுண்ட்ல கொண்டு வந்து ஒப்படைக்கணும். ஸோ யாரோட பொருட்கள் காணாம போயிட்டு இருக்குதோ, லொஸ்டா இருக்குதோ, ஸோ அவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா, அந்த காணாம போன பொருட்களை யாராவது எடுத்து இந்த ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த ஆஃபீஸால அந்த விஷயம் கிடைக்கும். ஸோ அவங்க டீட்டெயில்ஸை சொல்லி பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்தும் முக்கியமான வீடியோகள் உங்களுக்காக வேண்டி தர இருக்கிறோம். யூடியூப்ல எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அந்த சப்ஸ்கிரிப்ஷனும், அதே மாதிரி டிக்டாக்ல நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸும், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும், நீங்கள் லைக் பண்ணுறதும், உங்களோட கமெண்ட் பண்ணுறதும் எங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக அமையுது. ஸோ இன்ஷா அல்லாஹ் கீப் கோயிங். தொடர்ந்தும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டே இருங்க. தொடர்ந்தும் எங்களை நீ நிறைய வீடியோகள் போடுறதுக்கு இது காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
तुझ में आई कहाँ से नज़ाकत की खूब, याद में किसकी आस्ता महकता है तू, हंस के बोला के ए तालिब रंग बू। अर्ज़ की मैंने सुंबुल से ए मुश्कबू।
अल्लाहू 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 अल्लाहू।
गुल से पूछा ये मैंने कि ए खूबरू, तुझ में आई कहाँ से नज़ाकत की खूब, याद में किसकी आस्ता महकता है तू, हंस के बोला के ए तालिब रंग बू।
अल्लाहू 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 अल्लाहू।
अर्ज़ की मैंने सुंबुल से ए मुश्कबू।